வணக்கம். அணிப்புகழ் 1800 665வது புகழாகும். கரந்தை எம்பதி இறைவனுடைய பண்ணாகும். தனத்தாம் தந்தாத்த தனந்த தந்தன தான தனதான தனத்தாம் தந்தாத்த தனந்த தந்தன தான தனதான. ஒரு சாங்கியம் பார்த்து மணந்த மென்றுணையாடின் உறவோடு உயிர் சேர்ந்தும் காத்த இரண்டு மைந்தர் அவாவின் உயர்வோடு. உயிர் சேர்ந்தும் காத்த இரண்டு மைந்தர் அவாவின் உயர்வோடு. பொருட்சார்ந்தும் பற்குள் மகிழ்ந்து கந்துயிர் வாழின் உனதாசி. பொருட்சார்ந்தும் பார்க்குள் மகிழ்ந்து கந்துயிர் வாழின் உனதாசி. புகழ் கூட்டும் பாட்டு வரைந்திசைந்ததை பாட மறவேனே. புகழ் கூட்டும் பாட்டு வரைந்திசைந்ததை பாட மறவேனே. விருத்தம் தங்கேட்டு உயிரன்பர் முன்பருள் தாரும் முருகோனே. விருத்தாம் தங்கேட்டு உயிரன்பர் முன்பருள் தாரும் முருகோனே. விருப்பம் பண்பேற்று கரந்தை அம்பதி சூழும் அமரோர்கள். கரந்தை அம்பதி சூழும் அமரோர்கள். கருத்தாங்கண் சூர்குலம் என்று கொண்டிட வேல்கை யுடையோனே. கருத்தாங்கண் சூர்குலம் என்று கொண்டிட வேல்கை உடையோனே. கைத்தொன் காட்டக வஞ்சி குஞ்சரி மேவ பெருமாளே. காட்டக வஞ்சி குஞ்சரி மேவ பெருமாளே முருகா முன்வா.